வணக்கம். இலங்கையின் அரசியல் என்பது தொடர்ச்சியாக போய்கொண்டிருக்கின்றது. ஆனால் தமிழ் பகுதி அரசியல் என்பது இன்னமும் குழப்பத்திலேயே இருக்கின்றது. குறிப்பாக அண்மையார் செய்தி ஒன்று, தமிழ் பத்திரிகையாளர்களை சந்தித்த இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷா அவர்கள் சில கருத்துக்களை வெளியிட்டிருக்கின்றார். தாங்கள் மாகாண சபை தேர்தலையும் உடனடியாக நடத்தும்படி இலங்கை அரசை கேட்டிருப்பதாகவும் தமிழ் கட்சிகள் ஒன்றுபட்டு குரல் கொடுக்க வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். குறிப்பாக அவர் குறிப்பிடுகின்ற பொழுது தமிழ் கட்சிகள் ஒருவரை ஒருவர் தாக்குகின்ற சூழலில் தான் இருக்கின்றார்களே தவிர ஒரு ஒற்றுமைப்பட்ட ஒரு கோரிக்கையை இலங்கை அரசுக்கோ அல்லது வேறு நாடுகளுக்கோ ஐநாவுக்கோ தெரிவிக்கின்ற சூழலில் இலங்கை கட்சிகள், இலங்கை தமிழ் கட்சிகள் இல்லை என்ற நிலையில் அவர் அந்த கருத்தை தெரிவித்திருக்கின்றார். மிக கடுமையாக தெரிவித்திருக்கின்ற அந்த கருத்தில் இலங்கை பத்திரிகையாளர்கள் அனைவரும் அதில் இருந்திருக்கின்றார்கள். ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமான கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றார்கள். ஒவ்வொரு கட்சியை சார்ந்த கருத்துக்களும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது அவரை ஓரளவுக்கு கோபப்படுத்தியது அல்லது விரக்திக்கு சென்று விட்டார் என்று சொல்லலாம். இது ஒரு சம்பவம். ஆனால் இதற்கான பின்னணிகள் என்றது பார்த்தால், இன்றைக்கு யுத்தம் முடிந்து 15 வருடங்களை தாண்டிவிட்ட சூழலிலும் கூட தமிழ் கட்சிகள் ஒன்றுபடக்கூடிய சூழல் இல்லை, ஒன்றுபட்டு செயல்படுகின்ற சூழல் இல்லை என்றாலும் கூட உலகளாவிய ரீதியில் அல்லது வெளிநாடுகளுக்கு இலங்கை தமிழர்களின் கோரிக்கைகள் என்று வைக்கின்ற பொழுது அதற்கு ஒரு கோரிக்கையை ஒத்த கருத்துடன் வைப்பதற்கு தயாராக இல்லை தமிழ் கட்சிகள் என்பதுதான் இன்றைக்கு எல்லோருக்குமே தெரிகின்ற விடயம். இந்த 16 வருடங்களும் 15-16 வருடங்களும் ஐநா என்றும் அங்கும் இங்கும் ஓடிச் செல்கின்றமே தவிர எங்கும் நாங்கள் ஒரு காத்திரமான ஒரு இடத்தில் இல்லை என்பதுதான் முக்கியமான ஒன்று. அண்மையில் ஐநாவுக்கான சபையில் மனித உரிமைகள் ஆணைக்குழு வைத்திருக்கின்ற அறிக்கை இஸ்ரேல் சம்பந்தமானது. இஸ்ரேலில் நடைபெற்றது இனப்படுகொலை தான் என்பதை உறுதியாக குறிப்பிட்டிருக்கின்றது. அவ்வாறான ஒரு சூழலில் இவ்வளவு காலம் தாண்டியும் கூட இலங்கை முன்னேற முடியவில்லை என்பது என்ன நடக்கிறது என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. இலங்கையில் நடைபெற்றது இனப்படுகொலையா இல்லையா என்பதை நிரூபிக்கின்ற சூழல் கொஞ்சம் சிக்கலானது என்று சொல்லப்படுகின்றது. அதுவும் ஒரு காரணம். அடுத்தது, ஒற்றுமையாக ஒரே கோரிக்கையாகவாவது ஐநாவுக்கு அதை கொண்டு செல்ல வேண்டும் என்பது இன்னமும் தமிழ் கட்சிகளால் சிந்திக்கப்பட முடியாமல் இருக்கின்றது. ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு விதமாக செயல்படுகின்றது. ஆகவேதான் இது சாத்தியம் இல்லாத ஒரு நிலைக்கு செல்லுகின்றது. இந்தியாவையே திருப்திப்படுத்த முடியாத நிலையில் இருக்கின்ற தமிழ் கட்சிகளால் எவ்வாறு உலக நாடுகளையும் ஐநாவையும் திருப்திப்படுத்த முடியும் என்கிற ஒரு சூழல் இருக்கின்றது. நீங்கள் இலங்கை கட்சிகளுக்குள் இலங்கையில் என்ன வேண்டுமென்றாலும் செய்து கொள்ளுங்கள், நீங்கள் அடிபடுங்கள், அதை பற்றி எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் இலங்கை தமிழ் மக்களுக்கான பிரச்சனைகளுக்கு வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய தீர்வு என்ற விடயத்திலாவது ஒரு ஒத்த கருத்து உள்ள ஒரு முடிவை எடுத்துவிட்டு அதைத்தான் எல்லா கட்சிகளுமே வெளிநாடுகளில் சொல்ல வேண்டும், வெளித்தலைவர்களுக்கு சொல்ல வேண்டும், ஐநாவுக்கு சொல்ல வேண்டும் என்கிற ஒரு சூழலை உருவாக்கிவிட்டு உள்ளுக்குள் நீங்கள் என்னவும் செய்து கொள்ளுங்கள். ஆனால் தமிழ் கட்சிகளை பொறுத்தவரை தங்களது உள்நாட்டு பிரச்சனைகளையே வெளிநாடுகளையும் சந்திக்கின்ற பொழுது கதைக்கின்றார்கள். அண்மையில் மிக வெளிப்படையாக தெரிந்த விடயம் ஒன்று, திலீபனின் நினைவு நாள் சென்று கொண்டிருக்கிறது. அதற்கு அஞ்சலி செலுத்துவதற்காக இலங்கை அரசாங்கத்தின் அமைச்சர் ஒருவர் வருகின்றார். அவர் உள்ளே நுழைய விடாத திருப்பி அனுப்பப்பட்டிருக்கின்றார். ஏன் அவர் திருப்பி அனுப்பப்பட்டார்? அதற்கான அடிப்படை காரணம் என்ன? அந்த முடிவை எடுத்தவர்கள் யார்? இது திருப்பி அனுப்ப வேண்டும் என்று எந்த தலைவர் அந்த முடிவை எடுத்து அங்கே செயல்படுத்தினார் என்பது கேள்விக்குரிய விடயமாக இருந்தாலும் அது எல்லோருக்குமே தெரிந்த விடயம். தமிழ் தேசிய மக்கள் முன்னணி எனப்படுகின்ற கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களது கட்சி தான் அதை செய்ததாக சொல்லப்படுகிறது. அவ்வாறாயின் இலங்கை அரசாங்கம் வந்து பங்கு பெற்றக்கூடிய ஒரு நிகழ்வில் அனைவரும் வந்து அஞ்சலி செலுத்தலாம் என்று இருக்கின்ற ஒரு நிகழ்வில் மற்ற இதுவரை கால அரசாங்கங்களும் அதற்கு நிறைய கெடுபிடிகளை விதித்து பிரச்சனைப்படுத்தி கொண்டிருந்த இந்த நிகழ்வில் இப்பொழுது கடந்த 2 முறையாக எந்த விதமான குழப்பங்களும் இல்லாமல் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அந்த நிகழ்வில் அரசாங்கத்தை சார்ந்த ஒரு அமைச்சர் வந்து அஞ்சலி செலுத்துவது எந்த வகையில் தப்பானது அல்லது எந்த வகையில் அது எதிர்க்கப்பட வேண்டியது என்கிற விடயம் தெரியாமலே செய்திருக்கின்றார்கள். சிலர் அங்கு அந்த நேரத்தில் அங்கு இருந்த சிலர் தங்களது பெயர்கள் வெளியில வர வேண்டும் என்பதற்காகவோ என்னதுக்காகவோ அதை செய்து முடித்திருக்கின்றார்கள். இது அரசியல் அளவில் எவ்வளவு பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதையும் பார்த்து கொள்ள வேண்டும். அதேபோல் ஒரு முக்கியமான சில விடயங்களில் எல்லோரும் ஒன்றுபட்டு ஒரு முடிவை எடுத்து செயல்படுங்கள் என்பதுதான் இப்பொழுது தேவை. அவ்வாறான ஒரு தேவை இல்லாவிட்டால் நீங்கள் எவ்வளவு காலத்துக்கு போராடினாலும் எவ்வளவு காலத்துக்கு நீங்கள் இதுகளை செய்து கொண்டிருந்தாலும் கூட எந்த ஒரு பக்கத்துக்கும் ஒரு தீர்வாக ஒரு முடிவாக எதுவுமே வரப்போவது இல்லை என்பதைத்தான் இது காட்டுகின்றது. ஆகவே தமிழ் கட்சிகளும் கட்சிகளின் தலைவர்களும் இனியாவது சிந்திக்க வேண்டும். அப்படி சிந்திக்க தவறுவார்களாக இருந்தால் அவர்கள் தொடர்ச்சியாக இலங்கை அரசுக்குள்ளேயே செல்கின்ற இலங்கை தமிழ் மக்களை மேலும் உந்தி தள்ளி விடுவார்கள் இலங்கை அரசின் பக்கம். ஆகவே வருகின்ற மாகாண சபை தேர்தலில் மேலும் இலங்கை அரசாங்கம் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை இவர்களே உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள் என்பதைத்தான் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எதற்கும் என்ன நடக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.